ஆமா, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க. என்ன ஸ்டாண்டர்ட் நீங்கள்? என்ன குரூப்பு? Maths biology. எத்தனை மணிக்கு வரீங்க டெய்லி ஸ்கூலுக்கு? ஆ? எவ்வளோ தூரம் வீடு இங்கேருந்து?
ஆ, கெமிஸ்ட்ரி டீச்சர் எங்க?
என்ன பா- பாடம் நடத்துறீங்க?
தமிழ் சார்.
தமிழா? எடுங்க, பாடம் நடத்துங்க. உட்காருங்க.
இதெல்லாம் சொல்லு பாப்பா. ஓ ஐ ஓ ஓ ஔ. சரி, கிளாப் பண்ண எல்லாரும். இப்ப நம்ம நடக்க முதல்ல ஆத்திச்சூடி பாடலை எழுதினவரு யாரு? இந்த யாரு? ஔவையார். படம் தெரியுதா? ஔவையார்.
நோட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையுமே கொடு-
ஹெட்செட்டு மார்த்தாண்டம் கல்வி மாவட்டத்தில் கொஞ்சம் சஃபிஷியண்ட்டாக வரல போல.
வரலையா?
நிறைய ஸ்கூலுகளுக்கு கிடைக்கல சார்.
சரி, பண்ணிக்கலாம்.
கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ இவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, இந்த ப நிலத்துல வந்து இந்த பண.
தெரிஞ்ச கதை, தெரிஞ்ச கதை எதா இருந்தாலும் சரி
பெபின் வா, இப்ப படிச்ச கதை ஏதாவது சொல்லட்டும்.
சொல்லுங்க. தெரிஞ்ச சொல்லு, இது என்ன இருக்குப்பா?
வா வா, எந்திரி வாடா.
தெரிஞ்ச கதை சொல்லு, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன இருக்கு? நம்ம தான் நம்ம கிளாஸ் ரூம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட தானே பேசிட்டு இருக்கோம் நம்ம.
சும்மா சொல்லு.
ஆ
இப்ப கதை புக்கெல்லாம் படிச்சீங்க இல்லையா? லைப்ரரி எல்லாம் படிக்கிறீங்களா? அதுல இருந்து கூட ஒரு கதை சொல்லுங்க. சொல்லு, சிரிக்க கூடாது, சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்திருக்கணும். அது ரெண்டு பேரில் ஒருத்தன் ரொம்ப சோம்பேறியானவன், ஒருத்தன் நல்லா உழைக்கக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஒருத்தன் எதுவுமே செய்யாமல் எனக்கு நல்ல நல்ல என்னது ஒரு விளைச்சல் வேணும், எனக்கு நல்ல ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தன் என்ன செய்வான்னா, நான் ரொம்ப உழைச்சி தான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு இருப்பான். அப்போ ஒருத்தன் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பான். இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலே இருந்துட்டு பைசா வேணும்னு நினச்சிட்டு இருந்தால் அவனுக்கு கிடைக்காது. அப்போ அவன் திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி க ஒரு கள்ளத்தனமாக பணம் சம்பாதிப்பான். ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிறனால அவனுக்கு கையில் நிற்கும். ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செய்யறனால அவன் வந்து இந்த ஜெயிலில் ஏறியது நல்ல தப்பு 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 செஞ்சதுனால அவன் கடைசி வரை அவன் ஒரு திருட்டான திருடனாட்டே இருப்பான். முயற்சி செஞ்சவன் அந்த நல்ல நிலமையில இருப்பான்.
சரி, ரைட். இது அவங்க வச்சிருக்காங்களா போலீஸ் இதுல?
போலீஸ்.
சரி, நான் நம்ம வச்சிருக்கோமா, அவங்க வச்சிருக்காங்களா? அது.
ஏன் இப்படி வச்சிருக்காங்க இங்க இந்த இடம்லாம் இப்படி?